வணக்கம் நேர்களே, கனேடியன் ஜாப்ஸ் தமிழினுடைய வேகன்சி அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி அப்டேட் பார்த்தோமாக இருந்தால் ஒரு பேருந்து ஓட்டுநருக்கான வேகன்சி அப்டேட் இருக்கின்றது. இது வந்து எட்மண்டன் அல்பர்டாவில் இருக்கின்ற Kingston Early Learning Centre Limited இந்த நிறுவனத்தில் தான் இரண்டு வேகன்சிகள் தற்போது இருக்குது பஸ் டிரைவருக்கு. ஸோ இது ஒரு முழு நேர நிரந்தர வேலை. சம்பளம் மணித்தியாலத்துக்கு $26 கொடுப்பாங்க. வாரத்திற்கு 32 மணி நேர வேலை இருக்கின்றது. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து உயர்நிலை பள்ளி சான்றிதழ் மற்றும் 1 தொடக்கம் 2 ஆண்டுகள் அனுபவம் தேவை. கிளாஸ் 2 அல்லது B அல்லது C ஓட்டுநர் உரிமம் அவசியமானது. மேலும் இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேர்களே, கனேடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அப்படின்றப்போ நீங்கள் இந்த வேலைக்கு, அதாவது புதிதாக கனடாவில் இருக்கிறவங்க, இந்த டைப் லைசன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. மேலும் இதுக்கு நீங்க மின்னஞ்சல் மூலமாகத்தான் அப்ளை பண்ண வேணும். ஸோ மின்னஞ்சல் அட்ரஸ் வந்து earlylearningkensington@gmail.com. So இந்த டீட்டெயில்ஸ், அதாவது வாட்ஸ்அப்பில் எல்லாமே உங்களுக்கு நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதலாவது கருத்துரையிலையும் இருக்கின்றது. ஸோ அதில் இணைந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ வழியாகி சரியாக 6 மணி நேரத்தில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப்பில் வரும். ஸோ புதிதாக ஜாயின் பண்ணுறவங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இமெயில் அட்ரஸை அதில் காப்பி பண்ணி எடுக்கிறதன் ஊடாக உங்களுக்கு வந்து எழுத்துக்கள் பிழைகள் இல்லாமல் நீங்கள் அதை காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். தெளிவாக வாசிச்சு பார்த்து உங்களுக்கு அது செட் ஆகும் அப்படின்னு சொன்னால் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல் கனடாவில் வேலை தேடிக்கொண்டிருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கு இந்த டீட்டெயிலை அனுப்பி வைங்க. நன்றி.